என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சர்வதேச மூன்றாவது காத்தாடி திருவிழா மாமல்லபுரம் அருகே துவங்கியது. சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் மற்றும் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் ஆகியோர் துவங்கி வைத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த திருவிடந்தை கிழக்கு கடற்கரை சாலையில் தமிழ்நாடு சர்வதேச மூன்றாவது காத்தாடி திருவிழா இன்று வெகு விமர்சையாக துவங்கியது. வரும் பதினெட்டாம் தேதி வரை நான்கு நாட்கள் நடைபெறும் விழாவினை செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் முன்னிலையில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் மற்றும் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். தமிழ்நாடு சுற்றுலாத்துறை மற்றும் குளோபல் மீடியா பாக்ஸ் இணைந்து நடத்தும் விழாவில் தொழில்முறை பட்டம் பறக்கவிடும் வீரர்களால் பட்டம் பறக்கவிடப்பட்டது. இதில் France, Germany, Thailand, Switzerland, Vietnam மற்றும் இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் தங்களது காத்தாடிகளை காட்சிப்படுத்தினர். அழகிய வண்ணங்களில் நுணுக்கமான வடிவமைப்புகளுடன் டால்பின் மீன்கள், கம்பீரமான சுறாக்கள், காளை மாடுகள், விசித்திரமான ராட்சத காத்தாடிகள் காண்போரை வியக்க வைத்தது. இந்த காத்தாடி திருவிழாவை காண்பதற்கு பன்னிரண்டு வயதுக்குள் இருப்பவர்களுக்கு இலவசமாகவும், பன்னிரண்டு வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கு நபர் ஒருவருக்கு இருநூறு ரூபாய்க்கும் டிக்கெட் வழங்கப்படுகிறது. இன்று நடைபெற்ற விழாவில் சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் கலந்து கொண்டு பட்டங்களை கண்டு ரசித்தனர். விழாவில் சுற்றுலாத்துறை இயக்குநர் சமயமூர்த்தி, சுற்றுலாத்துறை செயலாளர் சந்திரமோகன் உள்ளிட்ட அரசு உயரதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் இதே திருவண்ணதிய திருவிடந்தியில் எங்கள் குளோபல் மீடியா பாக்ஸ் என்ற கம்பெனியுடன் இணைந்து சுற்றுலாத்துறை இன்று இந்த நிகழ்வை சர்வதேச காற்றாடி பறக்கவிடும் இந்த திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த விழா கடந்த இரண்டு ஆண்டுகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டு இருபத்தி மூணில் நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சற்று ஏறக்குறைய ஒரு நூற்றி ஐம்பது பட்டங்கள் விட்டு ஆரம்பிக்கப்பட்டது. இன்னைக்கு இரநூத்தி ஐம்பது இந்த காற்றாடிகளை இங்கே பறக்க விட்டுள்ளோம். பட்டங்கள் இல்லை இல்லை காற்றாடி ஆ காற்றாடிகளை பறக்க விட்டுள்ளோம். இந்த விழாவில் சற்று ஏறக்குறைய ஏழு நாடுகள் கலந்து கொண்டுள்ளது. அதாவது இந்தியா, பிரான்ஸ், வியட்நாம், மலேசியா போன்ற ஒரு ஏழு நாடுகள் கலந்து கொண்டு இரநூத்தி ஐம்பது பட்ட பட்டம் விடும் பட்டங்களை நாற்பத்தைந்துக்கு மேற்பட்ட பட்டம் விடும் வீரர்கள் கலந்து கொண்டு இந்த விழாவை நடத்தி கொண்டு இருப்ப இருப்ப இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் முதல் ஆண்டில் சற்று ஏறக்குறைய ஒரு பதினஞ்சாயிரம் பேர் தான் வந்தாங்க. போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து இருபதாயிரத்து பேருக்கு மேலே வந்தாங்க. இந்த வருஷம் இப்போ பார்க்கும்போது எனக்கு ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே ஆட்கள் வந்து இங்கே வருவாங்க இந்த வருஷம். ஏன்னா நான்கு நான்கு நாட்கள் தொடர்ந்து லீவ் இருக்குது. அந்த இதில் விடுமுறை கழிக்க ஒரு ஐம்பது ஐம்பதாயிரத்துக்கு மேலே இங்கே வந்து பார்ப்பாங்கன்னு சொல்லி நம்புகிறேன். அந்த மாதிரி வந்து சுற்றுலாத்துறையை வளர்த்து கொண்டு இருக்கிறோம், தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து இரநூறுவா போட்டிருக்காங்க. இப்போ அந்த என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து இரநூறுவா கூட சில்ட்ரன்ஸுக்கு வந்து பன்னெண்டு வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு அது ஃப்ரீ பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு கிடையாது, மேலே இருக்கிறவங்களுக்கு மாத்திரம். அப்புறம் ஒரு பெரிய இந்த இது ஒரு அது என்ன சொல்கிறது ஃபங்க்ஷன் இல்லை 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 அந்த கச்சேரி, பாட்டு கச்சேரி ஒன்று நடக்க போகிறது. இந்த பாட்டு கச்சேரி தனியாக டிக்கெட் வாங்கி அதை பார்க்குறதுக்கு உண்டான ஏற்பாடுகள்லாம் செஞ்சிட்ருக்கோம். இது மிகச் சிறப்பாக நடக்கும். சர்வதேசத்தில் ஒரு பெரிய விளம்பரமாகும் இந்த இந்தியா தமிழ்நாட்டுக்கு என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எப்படி சுற்றுலாவுக்கு மேம்பாட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார்?
இது
இந்த மாதிரி நிகழ்ச்சி சுற்றுலா மேம்பாட்டுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்?
இது வந்து சொல்கிறதுக்கு நாங்கள் சொல்ல வேண்டியது இல்லை. சுற்றுலா மேம்பாட்டுக்கு எப்படி யூஸ் என்று வந்திருக்கிற ஜனங்களை பார்த்தாலே தெரியும். இதோடைய சுற்றுலாவுடைய நோக்கம் என்ன, நாங்கள் அதிகமான ஆட்களை இங்கே வர வைக்க வேண்டும்னு சொல்லி. இங்கே பார்த்தா நீங்கள் ஃபாரின் பீப்புள்ஸ் எத்தனை பேர் வந்திருக்காங்க கொஞ்சம் பாருங்க. எல்லா இடத்துலேருந்து ஆட்கள் வந்திருக்காங்க, வெளிநாட்டில் இருந்திருக்காங்க, வெளி மாநிலங்கள்லேருந்து வந்திருக்காங்க. அந்த வெளிநாட்டு சுற்றுலா வளர்ப்பதுக்காக தான் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நடப்ப நடத்திட்டு இருக்கோம்.
யூடியூப்ல லைவ் ஸ்ட்ரீம்
இது வந்து யூடியூப்பில் லைவ் ஸ்க்ரீன் போடுறாரு எங்கள் கமிஷனர் சொல்கிறாரு. லைவ் ஸ்க்ரீன் போடும்போது எல்லாமே பார்ப்பாங்க, சர்வதேச எல்லாம் பார்ப்பாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது அடுத்த வருஷம் மறுபடியும் அவங்க வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் அவங்களுக்கு ஏற்படும்.
இப்போ போன வருஷத்தோட இந்த வருஷம் என்ன கூடுதல் ஏற்பாடு பண்ணிருக்கீங்க?
கூடுதலாக பட்டம் விட்டுருக்கோம். போன வருஷத்தை விட இந்த தடவை அதிகமாக வந்து ஒரு ஐம்பது பட்டம் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். அதே மாதிரி அந்த ட்ரைனிங் அந்த பட்டம் விடுறதுக்கு இதுக்கெல்லாம் சாதாரண நம்ம போய் இந்த பட்டத்தை விட முடியாது. அந்த ட்ரைனிங்காக வந்து செய்ய முடியும். அவங்களும் ஒரு ஐம்பது பேர் எக்ஸ்ட்ரா கூடி இப்போ கிட்டத்தட்ட இரநூறுக்கு மேற்பட்டவர்கள் வந்து பட்டம் விடுறதுக்கு இங்கே நாற்பதுக்கு மேற்பட்டவர்கள் பட்டம் விடுறதுக்காக வந்திருக்காங்க.
சார், இந்த மிதவை கப்பலை வந்து தயார் நிலையில இருக்கு. அது எப்போ சார் ஓப்பன் பண்ண போறீங்க? அது முடிஞ்ச பணி முடிஞ்சே ரொம்ப நாள் ஆகுது.
இல்லை இல்லை பணி இதுவே கப்பல் பொறுத்தவரையிலும் உள்ள உட்பு உட்புற பணிகள்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கு போட் ஜெட்டி அமைச்சிட்ருக்கோம். இந்த போட் ஜெட்டியில் நடந்து பார்த்தாங்க ஜனங்க நடக்கும்போது அது வந்து கொஞ்சம் ஆட்டம் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு அடியில் முட்டு கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் சொன்னார்கள் கம்பெனிக்கார். அது பிபிபி மோடில் ப்ரைவேட் அண்ட் இது கவர்மெண்ட் வந்து பார்ட்னர்ஷிப்பில் செஞ்சுட்டு இருக்கான். அது கொடுத்தா அது நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அது இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு பதினஞ்சு நாள் முடிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த தண்ணியில வந்து ஆழப்படுத்த இது இன்னும் பணி நடக்காம இருக்கு. அது இன்னும் தாமதம் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க.
இது
அந்த போட்டுக்கு
கப்பல் மிதக்கிறதுக்கான பணி.
போட்டுக்கிட்ட அது வந்து இப்போது டபிள்யூஆர்ஓ டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஒரு ஃபண்டு கேட்டிருக்கோம், தரேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஃபண்டு கிடைச்சதுமே முழுமையாக செஞ்சு அந்த ப படகை வந்து அந்த பக்கம் இயக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம்.
மாமல்லபுரம் மரகத பூங்கா.
ஹாய், என் பேர் கவின். நான் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் வேளச்சேரியிலேருந்து வரேன். இங்கே இங்கே வந்து சூப்பராக இருக்குது இந்த கைட் ஃபெஸ்டிவல். விதவிதமாக இருக்குது இந்த கைட்னா. இங்கே வந்து டாம் அண்ட் ஜெர்ரி இருக்குது, ஹெலிகாப்டர் இருக்குது, அதுக்கடுத்து க்ரொக்கடைல் இருக்குது, அதுக்கடுத்து டெமன் மாதிரினா இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே.
அதுக்கடுத்து இங்கே வந்து குளிர் குளிராக காற்றடிக்குது, அது சூப்பராக இருக்குது. அதுக்கு அதுக்கடுத்து இந்த ஜெட்டு மாதிரி ஒரு கைட் பறக்குது. அது எப்படி எப்படி பறக்கிறாங்க பறக்க விட்றாங்கன்னு எனக்கு தெரிய தெரியல. அதுக்கடுத்து நான் இங்கே வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணுறேன். சூப்பராக இருக்குது. Thank you.
ஆ என் பேர் ஏ விஸ்வா. நான் வந்து ஆதம்பாக்கம்லேருந்து வரேன். கைட் ஃபெஸ்டிவல்னு கேள்விப்பட்டவுடனே கொஞ்சம் நிறைய இன்ட்ரெஸ்ட் ஆகி வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இங்கே வந்தேன். ரொம்ப இங்கே வந்து பார்த்தா சூப்பராக இருந்தது. டால்ஃபின், ஷார்க்கு, கைட்லாம் இருந்தது. அது வந்து நல்லா பறக்கிறத பார்க்கும் போதே ரொம்ப ஒரு சூப்பராக இருந்தது. அப்புறம் இந்தியாவில், அதான் ஃபாரினில் தான் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இந்தியாவில் இது ஃபஸ்ட் டைமாக நடக்குதுன்னு கேள்விப்பட்டவுடனே ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டு வந்துட்டேன். அதிலும் நல்லா பறக் பறக்கிறதுலாம் வந்து ரொம்பவே ரியலிஸ்டிக்காக ஒரு மாதிரி சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. சூப்பராக இருந்தது. இங்கே வந்து நான் ஃபஸ்ட் டைம் தான் இது பார்க்குறேன். இதுக்கப்புறம் இந்தியாவிலே நடக்கலைன்னு நினைக்கிறேன். இதுதான் சூப்பராக இருக்குது. ஈசிஆர் பக்கம் வந்துட்டு அப்புறம் எல்லாம் பார்த்தோன்னே ரொம்ப அருமையாக இருந்தது. அதனால தான் இது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ அது happy Independence Day. Thank you.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.